இமாம் இப்னு ஹஜர் அஸ்கான் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கருத்துகள் இருக்கிறது லைலத்துல் கத்ர் எங்க இருக்குன்னு சொல்லி, எந்த இரவுல இருக்கின்று. ஆனா லைலத்துல் கத்ர் எந்த இரவுல இருக்கு என்பதாக யாராலும் அறிஞர்களாலும் குறிப்பிட்ட கூட முடியாது. ரமதானுடைய கடைசி பத்துல இருக்கிறது என்ற விடயத்தை நபி அவங்க தெளிவா பேசினாங்க. ஆனா கடைசி பத்துல அது எந்த இரவுல இருக்கு என்பதாக அறிஞர்களுக்கு மத்தியில பலதரப்பட்ட கருத்துகள் இருக்கிறது. அதுல சில அறிஞர்கள் ஒற்றை படையில் இருக்கிறது, சில அறிஞர்கள் அது ஒற்றை படை என்பது கிடையாது, ஏனைய இரட்டை படைகளையும் அது இருக்கலாம் என்பதாக கூறுகிறார்கள். ஆனால் அதிகமான அறிஞர்களுடைய கருத்தின் பிரகாரம் அது ஒற்றை படையில அல்லாஹ் இருபத்தி ஒன்றுல இருபத்தி மூன்றுல இருபத்தஞ்சுல இருபத்தி ஏழுல இருபத்தி ஒன்பதுல அந்த லைலத்துல் கத்ர் இரவு அல்லாஹ் ஹைட் பண்ணி வைத்திருக்கிறான். எனவே அதிகமான அறிஞர்கள் அதுல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற கருத்துகள் இருபத்தி ஏழாவது நாள்ல இருக்குது என்பதாக சொல்லப்படுகிறது. இமாம் ஷாஃபி ஷாஃபி மத்ஹபை சேர்ந்த அதிகமானவங்க இருபத்தோராவது நோன்புல இருக்கு என்பதாக கூறுகிறார்கள். ஆனா அது எந்த நாள்ல இருக்கு என்பதாக நம்மவர்களுக்கு அதை குறிப்பாக உறுதியாக சொல்ல முடியாது. எனவே முழு இரவையும் கடைசி இறுதி பத்தையும் ஹயாத்தாக்க வேண்டிய தேவை ஒவ்வொரு முஸ்லிம்க்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எப்பொழுது லைலத்துல் கத்ருடைய இரவு நாங்க தேடுறோமோ அந்த இரவுல அதிகமான இபாதத்துகளை நாங்க செய்யணும். அது குர்ஆன் திலாவத்தாக இருக்கலாம், திக்ராக இருக்கலாம், தஸ்பீஹாக இருக்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைஞ்சா நான் என்ன துஆ செய்யணும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃவுன் துஹிப்புல் அஃப் ஃபஅஃபு அன்னி என்ற துஆவை நீங்க செய்யுங்க என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. எனவே லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் தேடுவதற்காக வேண்டி முயற்சி செய்வோம்.
இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலினை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போன்று அருகிலுள்ள பெல் ஐக்கானை அழுத்தி உடனுக்குடன் வரக்கூடிய எமது செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். எமது நிகழ்ச்சிகள் உங்களுக்கும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அன்புக்குரியவர்களே, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல தான் முழு மலக்குமார்களும் இறங்குறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குறாங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தோட சலாத்தோட பரக்கத்துகள் எடுத்துக்கொண்டு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில இறங்கி அவர்கள் ஃபஜ்ர் மட்டும் இந்த பூமிக்கு மேல இருப்பாங்க. இந்த லைலத்துல் கத்ர் அல்லாஹ் எந்த இடத்துல, எந்த காலத்துல, எந்த நேரத்துல அல்லாஹ் வைத்திருக்கிறான். அன்புக்குரியவர்களே, எங்கேயுமே ஹதீஸ்ல தெளிவாக லைலத்துல் கத்ருடைய இரவு இந்த நாள்ல தான் இருப்பதாக அது ஃபிக்ஸ் பண்ணப்படல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் நோன்புல இருபதாவது நோன்பு கடந்து சுபஹுடைய டைம்ல நபி அவர்கள் மிம்பர் மேடைக்கு மேலே ஏறி சொன்னாங்க, அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவை எனக்கு காண்பித்தான், ஃபஉரீத்து எனக்கு காண்பிக்கப்பட்டது, நான் அந்த லைலத்துல் கத்ர் இரவை பற்றி அறிவிப்பதற்காக வேண்டி வந்தேன். ஃபதலாஹா ரஜுலானி மினல் முஸ்லிமீன, ரெண்டு முஸ்லிம்கள் சகோ ரெண்டு முஸ்லிம்கள் ரெண்டு பேர் அவர்கள் பிரச்சனை பட்டு கொண்டிருந்தாங்க, சண்டை பிடிச்சாங்க. நான் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை மறக்கடிக்கப்பட்டு விட்டேன். எனவே ரசூலுல்லாஹுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தந்து அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வின் மூலமாக அல்லாஹ் மறக்கடிச்சிட்டான். எங்க சண்டைகளும் பிரச்சனைகளும் வருமோ அந்த இடத்துல கண்ணியமானவர்களே நலவுகள் உண்டாகாது. ரசூலுல்லாஹ்விற்கு அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருடைய அந்த இரவை காண்பிச்சான், பின்னால் அல்லாஹ் மறக்கடிக்க செய்து விட்டான். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கான் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கருத்துகள் இருக்கிறது லைலத்துல் கத்ர் எங்க இருக்கின்னு சொல்லி, எந்த இரவுல இருக்கின்று. ஆனா லைலத்துல் கத்ர் எந்த இரவுல இருக்கு என்பதாக யாராலும் அறிஞர்களாலும் குறிப்பிட்ட கூட முடியாது. வெள்ளிக்கிழமை தினத்துல அன்று அல்லாஹ் ஒரு துவாக்குரிய ஒரு நேரத்தை வச்சிருக்கிறான். அந்த துவாக்குரிய நேரம் அது எந்த சந்தர்ப்பம் என்பதாக சொல்லப்படல, அது மறைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அல்லாஹுடைய இஸ்முல் அலம் என்ற ஒரு பேர் இருக்கிறது. அந்த இஸ்முல் ஆதம் அல்லாஹுடைய பேரை கொண்டு ஒருவன் துவா செஞ்சானண்டா அவனுடைய துவா கபூல் செய்யும். அந்த இஸ்முல் ஆதம் பேர் என்னன்னு தெரியா. அப்பதான் அல்லாஹுடைய தொண்ணூத்தி ஒன்பது நாமங்களையும் ஒருத்தன் ஓதுவான். அல்லாஹ் அதையும் காண்பித்து தந்தானண்டா அவனுக்கு தேடல் இல்லாம போயிரும். லைலத்துல் கத்ருடைய இரவு அவனுக்கு அவனுடைய அதனுடைய மகிமை அவனுக்கு தெரியாம போயிரும். இதனால இஸ்லாம் அதை அதை மறைத்து வைப்பதில் அது ஒரு நலவை வைத்திருக்கிறது. எனவே அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொன்னாங்க, ஃபல்தமிசூஹா ஃபில் அஷ்ரில் அவாஹிர், அது ரமதானுடைய கடைசி பத்துல இருக்கிறது என்ற விடயத்தை நபி அவங்க தெளிவாக பேசினாங்க. ஆனா கடைசி பத்துல அது எந்த இரவுல இருக்கு என்பதாக அறிஞர்களுக்கு மத்தியில பலதரப்பட்ட கருத்துகள் இருக்கிறது. அதுல சில அறிஞர்கள் ஒற்றை படையில் இருக்கிறது, சில அறிஞர்கள் அது ஒற்றை படை என்பது கிடையாது, ஏனைய இரட்டை படைகளையும் அது இருக்கலாம் என்பதாக கூறுகிறார்கள். ஆனா அதிகமான அறிஞர்களுடைய கருத்தின் பிரகாரம் அது ஒற்றை படையில அல்லாஹ் இருபத்தி ஒன்றுல இருபத்தி மூன்றுல இருபத்தஞ்சுல இருபத்தி ஏழுல இருபத்தி ஒன்பதுல அந்த லைலத்துல் கத்ர் இரவு அல்லாஹ் ஹைட் பண்ணி வைத்திருக்கிறான். எனவே அதிகமான அறிஞர்கள் அதுல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற கருத்துகள் இருபத்தி ஏழாவது நாள்ல இருக்குது என்பதாக சொல்லப்படுகிறது. இமாம் ஷாஃபி ஷாஃபி மத்ஹபை சேர்ந்த அதிகமானவங்க இருபத்தோராவது நோன்புல இருக்கு என்பதாக கூறுகிறார்கள். ஆனா அது எந்த நாள்ல இருக்கு என்பதாக நம்மவர்களுக்கு அதை குறிப்பாக உறுதியாக சொல்ல முடியாது. எனவே முழு இரவையும் கடைசி இறுதி பத்தையும் ஹயாத்தாக்க வேண்டிய தேவை ஒவ்வொரு முஸ்லிம்க்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எப்பொழுது லைலத்துல் கத்ருடைய இரவு நாங்க தேடுறோமோ அந்த இரவுல அதிகமான இபாதத்துகளை நாங்க செய்யணும். அது குர்ஆன் திலாவத்தாக இருக்கலாம், திக்ராக இருக்கலாம், தஸ்பீஹாக இருக்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைஞ்சா நான் என்ன துவா செய்யணும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப் ஃபஅஃபு அன்னி என்ற துவாவை நீங்க செய்யுங்க என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. எனவே லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் தேடுவதற்காக வேண்டி முயற்சி செய்வோம். அதுல லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய அடையாளம் என்ன? ஹதீஸ்ல அது சொல்லப்பட்டிருக்கிறதா? ஹதீஸ்ல சில அடையாளங்கள் கூறப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த அடையாளம் பெரும்பாலும் லைலத்துல் கத்ருடைய இரவு கடந்து சென்றதுக்கு பின்னால தான் அந்த அடையாளம் புலப்படும். ஒரு பஸ் போகுது, அந்த பஸ்ஸை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், போன பஸ்ஸு கையை காட்டி வேலை இல்லை. அதுல ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அந்த லைலத்துல் கத்ர் வந்த அந்த நைட் அடுத்த நாள் சூரியன் உதிக்கும் பொழுது அந்த சூரியன் பைதா லா ஷுஆ ஃபீஹா, அதுல கதிர்வீச்சுகள் இல்லாத ஒரு வெள்ளை நிறத்துல சூரியன் உதயமாகும் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. முதல் அடையாளம். இரண்டாவது ஒரு அடையாளம் தான் அந்த இரவு லைலா தலிகா, அந்த இரவு வந்து ஆக கூலாகவும் இருக்காது, ஆக சூடாகவும் இருக்காது, நடுத்தரமான ஒரு கிளைமேட்ல அந்த இரவு தென்படும் என்பதாக ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ். மூன்றாவது அடையாளம் தான் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் காண்பித்த பொழுது நபியவங்க அன்றைய நாள் இபாதத் செஞ்சாங்க. இபாதத் செய்து கொண்டிருக்கும் பொழுது அன்று இரவு நபியவர்கள் கூறுகிறார்கள், நான் சுஜூது செஞ்சு எழும்பின உடனே என்னுடைய தலை நெற்றியில அந்த தண்ணியும் மழை பெய்த தண்ணியும் அதனுடைய சேரும் என்னுடைய நெற்றியில பட்டிருந்தது என்பதாக நபி அவங்க தெளிவுபடுத்துறாங்க. எனவே அந்த நைட் அது மழைக்கு சாயலாக இருக்கும், காற்றடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஒரு ராகத்தான ஒரு மழையை அல்லாஹ் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இது நூற்றுக்கு நூறு வீதம் எங்களுக்கு இன்று லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கும் என்பதாக இந்த அடையாளங்கள் வச்சு சொல்றதுக்கு இயலா. அது வேற காரணங்களுக்கும் சூரியன் இப்படி உதிச்சிருக்கலாம், வேற காரணங்களுக்கும் மழை பெஞ்சிருக்கலாம், வேற காரணங்களுக்கும் கிளைமேட் சேஞ்ச் ஆக இருக்கலாம். எனவே ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த லைலத்துல் கத்ரை அடையணும்டா அதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது, அது தான் இஅ்திகாஃபுடைய இபாதத். கடைசி பத்தை முழுமையாக ஹயாத்தாக்கணும், நாங்கள் இஅ்திகாஃப்ல இருக்கணும். இஅ்திகாஃப்ல இருக்கும் பொழுது அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை வல்லவன் அல்லாஹ் கபூல் செய்வான். எனவே முழுமையாக இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை வல்லவன் அல்லாஹ் நம்மவர்களுக்கு கபூல் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.